அனைவருக்கும் வணக்கம். பல மோசடி நிறுவனங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக முதன் முதலில் போராட்ட களத்தில் இறங்கியவரும், பாரத எல்லையை காத்தோம் இனி தமிழகத்தை காப்போம் என்ற உயரிய நோக்கம் கொண்டவருமான நேஷனல் எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்ட்டியின் நிறுவனர் மற்றும் தலைவர் திரு லயன் டாக்டர் சுரேஷ் பாபு அவர்களின் ஜூலை 30ஆம் தேதி வருகின்ற பிறந்த நாளை முன்னிட்டு அந்த கட்சியின் விழுப்புர மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு அருள் ஜெயபிரகாஷ் மற்றும் விழுப்புர மேற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி செயலாளர் திரு ஜெகராஜ் சம்பத்குமார் ஆகியோரது தலைமையில் அந்த கட்சியின் வீரர்கள் தானாக முன்வந்து இரத்த தானம் அளித்துள்ளனர். மேலும் பலருக்கு முன் உதாரணமாக பல நல்ல திட்டங்களையும் செய்ய போவதாக அறிவித்துள்ளனர் என்று நமது வல்லூறு பார்வை குழுவினர் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொலியை பார்க்கிற அனைவரும் அதிகம் பகிரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.